நாட்டில் பிச்சை எடுப்பது தொடர்பாக சவுதி அரேபியா கடும் எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. பாகிஸ்தானை சேர்ந்த பலர் சவுதி அரேபியாவிற்குள் பிச்சை எடுக்க வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பாகிஸ்தானில் கடந்த சில ஆண்டுகளாகவே பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு, வேலையின்மை என பல பிரச்சினைகளை அந்நாட்டு மக்கள் சந்தித்து வருகிறார்கள். இதற்கிடையே புனித யாத்திரை செல்வதாக அனுமதி வாங்கி அரபு நாடுகளுக்கு சென்று அங்கு பாகிஸ்தானியர்கள் பலர் பிச்சை எடுத்து வருகிறார்கள். இவ்வாறு புனித யாத்திரை பெயரை சொல்லி பிச்சை எடுக்க நுழையும் பாகிஸ்தானியர்களை பிடித்து மீண்டும் பாகிஸ்தானுக்கே அனுப்பி வருகிறது. மேலும் பிச்சை எடுப்பது பிடிபட்ட பிச்சைக்காரர்களில் 90% பேர் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் புனித யாத்திரை விசாவின் கீழ் பாகிஸ்தானியர்கள் பிச்சை எடுக்க தங்கள் நாட்டிற்குள் நுழைவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த நிலையில் புனித யாத்திரை விசாவின் கீழ் பாகிஸ்தானியர்கள் பிச்சை எடுக்க தங்கள் நாட்டிற்குள் நுழைவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சவுதி ஹஜ் அமைச்சகம் பாகிஸ்தானின் மத விவகார அமைச்சகத்திற்கு கோரிக்கையை விடுத்துள்ளது. புனித யாத்திரை என்ற போர்வையில் சவுதி அரேபியாவுக்கு தங்களுடைய நாட்டு மக்கள் செல்வதை தடுக்கும் வழிகளை கண்டறியுமாறு பாகிஸ்தான் அரசிடம் அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.